நீயும் நானும் எல்லா உயிர்களும் ஒன்று என்று உணர்ந்து அந்த உருவம் இல்லாத தன்மையோடு ராஜகுமார் சுவாமிகளின் கருத்துக்களுக்கு செவி சாயுங்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று ஏன் சொல்லி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள் தெரியுமா? மாதாவால்தான் பிள்ளைக்கு யார் பிதா என்று காட்ட முடியும். குரு என்றால் அறிவு, ஆற்றல், ஆனந்தம். எவரை பார்த்த மாத்திரத்தில் தானாகவே சந்தோஷமும் சாந்தியும் தைரியமும் உண்டாகிறதோ அவர்தான் பரமகுரு. அறிவே சத்குரு, நம் உணர்வே பிரம்மம். உண்மையான குரு முக்காலமும் எக்காலமும் உணர்ந்தவர். உனது மெய்யான குரு சூட்சும நிலை அடைந்து இருந்தாலும் அவர் வேறு ஒரு உருவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவார். அதனால் குருவிற்கு உருவம் கொடுக்காதீர்கள். காரணகுருவும் காரிய குருவும் ஒருவனுக்கு அவன் வாழ்வில் கிடைத்துவிட்டால் போலி குருவுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். காரணகுரு என்பவர் ஆத்மஞானம் மற்றும் மோட்சத்திற்கான வழியைக் காட்டும் குரு ஆவார். காரியகுரு என்பவர் உலகியல் காரியங்கள் மற்றும் தர்மங்களை போதித்து சுவர்க்கத்திற்கான வழியைக் காட்டும் குரு ஆவார். உண்மையான குருவை நாம் தேடி அடைய வேண்டும் என்ற ஏக்கம் முதலில் முக்கியம். ஏனென்றால் ஏக்கம்தான் நமக்கு ஆக்கத்தை பெற்றுத் தரும். உண்மையான ஏக்கம் உள்ள இடத்தில் உண்மையான குரு வந்துவிடுவார்கள். நாம் குருவை தேடி போக முடியாது. குருதான் நம்மை தேடி வர வேண்டும். நாம் நம்மை அருகதையும் அன்பும் இரக்கமும் நல்ல எண்ணங்களை எல்லாம் கொண்டவர்களாக்கி விட்டோமானால் நம் குரு நம்மை தேடி வந்து விடுவார்கள். இதுதான் உண்மையான குரு காணிக்கை. உங்கள் கண்ணீரையும் ஏக்கத்தையும் நல்லெண்ணங்களையும் குரு காணிக்கையாய் வையுங்கள். நாம் வணங்கும் 210 சித்தர்களில் யார் உங்களுடைய குருவோ அவரே உங்களிடம் வந்து விடுவார்கள்.